தேமுதிக தலைவரும் நடிகருமான VIJAYKANTH அண்மைக் காலமாக உடல்நிலை சரியில்லாத நிலையில் அவர் அவ்வப்போது வெளிநாட்டுக்கு சென்று தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். அந்த நிலையில் கடந்த நவம்பர் 18ஆம் தேதி அவருக்கு காய்ச்சல், சளி, இருமல் காரணமாக ராமபுரத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கே கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேல் சிகிச்சை பெற்று வந்த அவர் நடுவே அவரது உடல்நிலை சற்று நன்றாக நிலையில் வீட்டிற்கு திரும்பிச் சென்றார். இதையடுத்து தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அங்கு விஜயகாந்தின் உடல்நிலையை பார்த்து மக்கள் கடுமையான வேதனையை அடைந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் வழக்கமான பரிசோதனை மீண்டும் மியாட் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து அவரது சளி மாதிரியான சோதனை எடுக்கப்பட்ட நிலையில் அவருக்கு கொரோனா தொற்று உறுதியானது. இதையடுத்து அவருக்கு தீவிர சிகிச்சை வென்டிலேட்டர் மூலம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரது உடல்நிலை பின்னடைவு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி மியாட் மருத்துவமனை அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி கூறியது. இந்த நிலையில் அவருடைய சாலிகிராம் வீட்டிற்கு தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் வருகை தந்து அவருடைய உடலை பார்த்து கண்ணீர் அஞ்சலி விட்டு சோகத்தில் கதறி அழுதனர். இதைத் தொடர்ந்து திரையுலகினர் மற்றும் மக்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.